இவன் போய் ஏதாவது பண்ணி வம்பளை மாட்டிக்கூடாது. வேற ஏதாவது கத்திக்கிட்டு எடுத்துட்டான்னா கை காலை உடைச்சிருவாங்க. புரியுதா? வேற இல்லை, மறுபடியும் இன்னொரு வேணும்னா என்கவுண்டர் பண்ண வாய்ப்பு
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக் கொடுக்கணும்.
சென்னையில் புதிய கமிஷனராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்றுள்ள நிலையில் இனி கத்தியை எடுத்தா கை கால் உடையும், கொலை பண்ணா என்கவுண்டர் தான் என சென்னையில் உள்ள ரவுடிகளின் வீடுகளுக்கே சென்று காவல்துறை ரவுடிகளை எச்சரிக்கும் காணொலி சமூக வலைதளத்தில் தற்போது வைரலாகி வருகின்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை சம்பவத்திற்கு பின்னர் சென்னை காவல்துறை ஆணையர் மாற்றப்பட்டு புதிய ஆணையராக தமிழகத்தை சேர்ந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டார். பொறுப்பேற்கும் போதே ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நடவடிக்கை இருக்கும் என அருண் ஐபிஎஸ் அவர்கள் அதிரடியாக கூறினார். இதைத் தொடர்ந்து அருண் ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் சரித்திர குற்றவாளிகள், அதாவது சென்னையில் தொடர்ச்சியாக குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வரும் ரவுடிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு இரவு நேரங்களில் சென்னை முழுவதும் ரோந்து பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ரோந்து பணியில் ரவுடிகளின் வீடுகளுக்கே சென்று ரவுடிகளுக்கு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். திருவெற்றியூரில் உள்ள ஒரு சரித்திர குற்றவாளி வீட்டிற்கு சென்ற காவல்துறை உதவி ஆணையர் இளங்கோ அவர்கள் அவனை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க, இல்லைன்னா அப்புறம் என அவர்களுக்கு புரியும் மொழியில் எச்சரிக்கை விடுத்தார்.
இருக்கணும். வேற ஏதாவது போய் கேஸில் இன்வால்வ் ஆகிடக்கூடாது. இவனால் எந்த பிரச்சனையும் இமீடியட்டாக எங்களுக்கு தான் சொல்லணும். இன்ஸ்பெக்டருக்கு சொல்லலாம், எனக்கு சொல்லலாம், ஸ்பெஷல் இவெல்லாம் இருக்காங்க, எஸ்ஐ இருக்கார், எல்லாருக்கும் சொல்லணும். நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்குவோம். இவன் போய் ஏதாவது பண்ணி வம்பளை மாட்டிக்கூடாது. வேற ஏதாவது கத்திக்கிட்டு எடுத்துட்டான்னா கை காலை உடைச்சிருவாங்க. புரியுதா? வேற இல்லை, மறுபடியும் இன்னொரு வேணும்னா என்கவுண்டர் பண்ண வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் பண்ணக்கூடாது, ஒழுக்கமாக இருக்கணும். சரிதானா? ம் அவன்கிட்ட வந்தோன்னே சொல்லணும். வந்தோன்னே போலீஸ் வந்து பார்க்க சொல்லணும், ஒழுக்கமாக இருக்க சொல்லணும். கேஸுக்கு வந்துட்டு கோர்ட்டுக்கிட்டு வந்துட்டு அமைதியாக வேலைக்கு போயிடணும். ஒழுக்கமாக இருப்பான்ல. இவனால் பிரச்சனை வரும்னு சொன்னாலும் பிடிச்சி உள்ளுக்கு போட்டிருக்கு, தெரியுமில்ல? ஆமாம், அது வேறு எந்த தகவலாக இருந்தாலும் இமீடியட்டாக சொல்லணும்.
சென்னை காவல்துறை வெறுமென இந்த எச்சரிக்கையோடு நின்றுவிடவில்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகள் இன்று வெளியாகியுள்ளது. அதில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை முதலில் வெட்டுபவன் திருவேங்கடம் என்ற ரவுடி. திருவேங்கடம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டும் காட்சி அந்த சிசிடிவியில் தெளிவாக பதிவாகியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை முதலில் வெட்டிய ரவுடி திருவேங்கடத்தை இன்று காலை சென்னை காவல்துறை என்கவுண்டர் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. என்கவுண்டர் மட்டுமல்ல, சென்னையில் ரவுடிகளுக்கு மாவுக்கட்டு வைத்தியமும் தொடர்கின்றது. நேற்று மடிப்பாக்கத்தைச் சேர்ந்த கோச் குமரன் மற்றும் பப்ளு என்ற இரண்டு பிரபல ரவுடிகள் கைது செய்யப்பட்டு அவர்கள் வழுக்கி விழுந்ததில் மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. சென்னையில் ரவுடிகளை ஒடுக்கி மக்களின் அச்சத்தை போக்கும் பணியில் அதிரடியாக இறங்கியுள்ள அருண் ஐபிஎஸ் அவர்களுக்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது.